ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இன்றைய நாள் இன்றைய நாள் புதிய நாள். ஒவ்வொரு நாளும் புதிய நாள், புதிய ஆற்றல், புதிய சிந்தனை, புதிய எண்ணங்கள், புதிய ஆசீர்வாதங்கள், புதிய முன்னெடுப்புகள், புதிய நம்பிக்கைகளோடு நாம் தொடங்க வேண்டும். அப்பொழுதுதான் அது ஒரு மிகப்பெரிய பலமாய், பயனாய், பலனாய் நமக்கு அமையும். இன்றைய நாளில் கடவுளை ரொம்ப அழகான சிந்தனை. அது ஒரு பங்கு. அந்த பங்கு ஆலயத்தில் பங்கு குருவானவர் அடிக்கடி தன்னுடைய மறையுரையில் சிலுவையை பற்றியும் சிலுவையால் இயேசு கொண்டு வந்த மீட்பை பற்றி ரொம்ப அதிகமாக பேசிக்கொண்டே இருப்பார். சிலுவையை பற்றி, சிலுவையால் இயேசு கொண்டு வந்த மீட்பை பற்றி இப்படி அடிக்கடி பேசிக் கொண்டிருந்த அவரை ஒரு இளைஞன், ஃபாதர், நீங்க அடிக்கடி சிலுவையும் மீட்பை பற்றி பேசுறீங்க, அதை தவிர்த்து ஆண்டவர் செய்த போதனைகளை பற்றி, ஆண்டவருடைய இயேசுவின் எடுத்துக்காட்டான வாழ்க்கை பற்றி பேசலாமே, ஏன் அதை பேச மாட்டீங்க அப்படின்னு அந்த இளைஞன் கேட்கிறார். அப்போ ஃபாதர் அவனை அப்படியே கூர்ந்து நோக்கி, சரி, இயேசு வாழ்ந்த எடுத்துக்காட்டான வாழ்வை நீ பின் நான் சொன்னால் நீ அவரை பின்பற்றுவாயா? அவருடைய எடுத்துக்காட்டான வாழ்வை நான் சொல்றேன், நீ பின்பற்றுவாயா? Yes father, what is the doubt in it, surely I follow father, நான் கட்டாயம் நான் பின்பற்றுகிறேன். அப்படியா? அவர் எந்த பாவமே செய்யவில்லையே, நீ எப்படி? ஐயோ ஃபாதர், நான் பெரும் பாவி ஃபாதர். அப்பனா உனக்கு தான் முதல்ல இயேசுனுடைய அந்த சிலுவை பற்றியும் அவரால் கொண்டு வந்த அருள் மீட்பை பற்றியும் உனக்கு தான் தேவைப்படுகிறது என்று தந்தை சொன்னாராம். அன்புக்குரியவர்கள், நாம் எல்லாம் யார்? ஒரு அடிப்படையான கேள்வி. Who are we? பலவீனம், we are all weak, இல்லையா? பாவம் செய்து கொண்டே இருக்கிறோம், பலவீனத்தில் விழுந்து கொண்டே இருக்கிறோம், தவறுகள் செய்து கொண்டே இருக்கிறோம், பிழைகள் செய்து கொண்டே இருக்கிறோம். எவ்வளவுதான் நாம் திருப்பலி திருப்பலி வைத்தாலும் திருப்பலியில் பங்கெடுத்தாலும் சின்ன சின்ன குற்றம் குறைகளை செய்யக்கூடிய மனித சுபாவத்தில் இருந்து கொண்டே இருக்கிறோம். பாவம் செய்வதால் என்ன நடக்கிறது? பலவீனங்கள் நாம் விழுவதால் என்ன நடக்கிறது தெரியுங்களா? எனக்கு தெரிஞ்சு ரெண்டு விஷயம். ஒன்று, we are breaking the relationship between God. கடவுளுடைய உறவை நாம் இழக்கின்றோம், கடவுளுடைய அருளை நாம் இழக்கிறோம். We are losing the grace and we are breaking the relationship. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? ஆக அந்த உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள கடவுளுடைய அருளை பெறதான் நாம் இங்கு ஒவ்வொரு நாளும் வருகின்றோம். இன்றைய நாளுடைய முதல் வாசகம், எரேமியா இறைவாக்கினர். இஸ்ராயேல் மக்கள் கடவுளிடம் ஜெபிக்கிறார்கள், கடவுளே, நாங்கள் பாவம் செய்தோம், உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்தோம், ஆகவே எங்களை உம் பெயரின் பொருட்டு தள்ளிவிடாதேயும். அப்படி என்ன அவங்க பாவம் செய்தாங்க இஸ்ராயேல் மக்கள்? இந்த நாளுடைய முதல் வாசகம் சொல்கிறது, இரண்டு வகையான பாவங்களை திரும்ப திரும்ப சொல் செய்து கொண்டே இருந்தார்கள். ஒன்று, கடவுளுடைய அன்பை மறந்து பிற தெய்வத்தை வணங்கினார்கள், வழிபட்டார்கள். That's a first sin. இரண்டாவது, கர்வத்தோடு ஏழைகள் எளியவர்களை நசுக்கினார்கள். ஆகையால் அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். ஆனால் கடவுள் மீண்டும் மீண்டுமாக அவர்களை அன்பு செய்து கொண்டே இருக்கிறார். Again and again God loves the people. அதனால தான் உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்தோம் ஆண்டவரே, எங்களை தள்ளிவிடாதேம் என்று செபிக்கிறார்கள். கடவுள் மன்னிக்கிறார். இதுதான் முதல் வாசகம். இந்த நாளுடைய இரண்டாம் வாசகம் ஒரு அழகான விளக்கம். வயலில் தோன்றிய களைகள் பற்றிய விளக்கத்தை சீடர்களுக்கு தருகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த நாளுடைய நற்செய்தி சொல்லப்படுகிறது, களைகள் போல் தீயவர்கள் இருந்தார்கள் என்றால் தீயவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று. உண்மையாகவே நாம் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் கடவுளுடைய இரக்கத்தின் முன்னிட்டு நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அப்படி என்றால் கடவுள் இரண்டாம் வாய்ப்பு, மூன்றாம் வாய்ப்பு, நான்காம் வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். God gives a second chance to convert. God gives a third chance. God gives a enormous chance. நிறைய வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். மீண்டும் மீண்டும் மீண்டுமாக அவருடைய அன்பை உணர்ந்து அவரிடத்தில் திரும்பி வரக்கூடிய. ஆக நாம் எல்லோரும் we are fragile, we are all limited enough, we are all sinners. ஆகிய அந்த ஒரு நிலையை நாம் உணர்ந்து மீண்டுமாக கடவுளுடைய அன்பை நாம் பெறக்கூடிய மக்களாய், கடவுளுடைய அன்புக்கு உகந்தவர்களாய் வாழக்கூடிய மனிதர்களாய் மாறுவோம். கடவுளுடைய உறவை புதுப்பித்து தான் திருப்பலி, கடவுளுடைய அருளை புதுப்பித்துக் கொள்வதுதான் திருப்பலி என்கின்ற சிந்தனையோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.